பழமொழி சொல்லுவாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எனக்கு நடந்துச்சு. சரி, ரெசிபி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தக்காளி சாதம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரெசிபி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணேன். அப்போ பார்த்து கரண்ட் கட் ஆகிடுச்சு. கட் ஆனோன்னா மைண்டுக்குள்ளே அதே கரண்ட் கட் ஆகினதே அப்படியே ஞாபகத்திலேயே இருந்துட்டேன். அது வந்து ரெசிபி என்ன ட்ரை பண்ணணும்னு நினச்சதுங்கிறதே மறந்தும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கரெக்டாக தான் வந்துச்சு. தக்காளி, பச்சை மிளகா போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா இதெல்லாம் போட்டு வதக்குறதெல்லாம் கரெக்டாக தான் வந்துச்சு. ஆனால் வந்து இதெல்லாம் அரைச்சி ஊற்றணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா மைண்ட் செட் வச்சுருந்தனால அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மசாலா சேர்க்காம இந்த இடத்துல என்ன செஞ்சுட்டேன்னா அரிசியை சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சத்தான மசாலாவை அதுவும் இல்லாமல் தண்ணியும் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, மசாலா எதுவுமே சேர்க்கவே இல்லை, சும்மா தண்ணியும் தக்காளி பழமும் தான் போட்டிருக்கேன் அப்படின்னு. யாராவது இதே மாதிரி தப்பு பண்ணியிருக்கீங்களா? சமையல் பண்ணதுக்கு ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து குழப்பத்துலேயே இந்த மாதிரி மறந்து போய் மசாலா சேர்க்காமலாம் விட்டுருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள் எனக்கு. நான் என்ன அரிசியை போட்டுட்டு மசாலா போட்டேன் என்ன, மசாலா போட்டுட்டு அரிசியை போட்டேன், டேஸ்ட் நல்லா இருக்கா அதை தான் பார்க்கணும்.